ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருக்கும் திருத்தலம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகில் உள்ள தேவதானம் என்ற ஒரு ஊரில்தான் இந்த தேர் திருவிழா நடைபெறுகிறது. இந்த தேர் திருவிழா வைகாசி மாதம் வரும். அந்த வைகாசி மாசத்தில் இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கும் நச்சாடை தவிர்த்தளிய ஈஸ்வரரும் தவம் பெற்ற நாயகியும் இந்த தேரில் பவனி வருவார்கள். இந்த கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவில். வருடத்தில் ஒருமுறை நடக்கும் இந்த தேர் திருவிழாவை காண்பதற்காக 18 பட்டி கிராமத்திலிருந்து மக்கள் வருவார்கள். இது வருடத்தில் ஒரு முறை நடக்கும். இந்த 18 பட்டியில் உள்ள மக்கள்கள் பல வேண்டுதல்களை இந்த நச்சாடை தவிர்த்தருளிய ஈஸ்வரருக்கு தவம் பெற்ற நாயகிக்கும் வைத்துள்ளார்கள். அதனால் இந்த கோயிலுக்கு பயங்கர விமர்சையாக இந்த திருவிழா கொண்டாடப்படும். இந்த 18 பட்டி மக்கள்களும் இங்கு வந்து இந்த தேரை இழுத்து அன்று ஒரு நாள் பயங்கர ஆனந்த சந்தோஷத்துடன் மகிழ்ந்து இந்த திருவிழாவை கொண்டாடிவிட்டு செல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த கோவில் திருவிழாவை சேத்தூர் ஜமீன்தார், அதாவது அந்த சேத்தூரை ஆண்டு வந்த குறுநிலை மன்னர் சேவுகப்பாண்டித்தேவர் அவர்கள் வந்து இந்த தேரை வடம் பிடித்து ஆரம்பித்து வைப்பார்கள். அவர்கள் ஆரம்பித்து வைத்த இந்த தேர் திருவிழா தொண்டு தொட்டு அவர்கள் பரம்பரையில் உள்ளவர்கள் அனைவரும் வந்து இன்று ஒரு நாள் அவர்களுக்கு முதல் மரியாதை செய்து இந்த தேரை அவர்கள் வடம் பிடித்து இழுத்து வைப்பார்கள். அப்பொழுது இந்த தேர் நகரும். இப்படி ஆண்டாண்டு காலமாக கொண்டாடப்பட்டு வரும் இந்த தேவதானத்தில் உள்ள இந்த நச்சாடை தவிர்த்தெளிய ஈஸ்வரரும் தவம் பெற்ற நாயகியும் மிக பிரதிஷ்டி பெற்ற இத்திருத்தலம் பஞ்சபூத ஸ்தலங்களில் இது ஆகாய ஸ்தலமாகும். இப்படி பல சிறப்பு பெற்ற இந்த திருத்தலம் தேவதானம் என்னும் ஒரு கிராமத்தில் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை அருகில் மிக பசுமையான ஒரு பகுதி.
வருடத்தில் முப்போகமும் விளைந்து அந்த மண் செழித்து அங்குள்ள மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அருகில் உள்ள இந்த தேவதானத்தில் உள்ள தேர் திருவிழா வைகாசி மாதமாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலம் சுமார் 1000 ஆண்டுகள் பழமையானது. பராக்கிரம பாண்டியர் இந்த கோவிலை வடிவமைத்திருக்கிறார். இதுக்கு வரலாறுகள் நிறையா உள்ளது. அந்த வரலாறுகளை நம் இதற்கு முந்தைய வீடியோவில் நாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவலோட நல்ல தொகுப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.